அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். என்னென்னா, ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம வேப்ப மரத்துக்கு வந்து அமெரிக்காக்காரன் பேட்டன்ட் வாங்கிட்டான் அப்படின்னு சொல்லி நிறையா நியூஸ் எல்லாம் வந்துக்கிட்டே இருந்தது. அப்போ எல்லாருக்குமே வருத்தம், என்னையா வேப்ப மரத்தை அதிகமாக பயன்படுத்துறது, அதை வந்து ஒரு மருந்து பொருளாவோ ஒரு சாமிகளுக்கோ, நம்ம இந்தியா தானே, எப்படி அமெரிக்காக்காரன் வந்து அதை எடுத்துக்கிட்டான் அப்படின்னும் போது, அவன் அதில் என்ன காம்பவுண்டு இருக்குது, அதில் என்ன பொருள் இருக்குது அப்படின்றதெல்லாம் எடுத்து ஆராய்ச்சி பண்ணி அதை முறையாக பேட்டன்ட் வாங்கியிருக்கிறான். நம்ம மக்கள் என்னென்னா, இது வரைக்கும் நம்ம பயன்படுத்திக்கிட்டே தான் இருந்தோமே ஒழிய அதற்கு என்ன தேவை, அதை எப்படி நாம் வந்து ஒரு டாக்குமெண்ட்ரியாக கொண்டு வர்றது, டாக்குமெண்ட் ரெடி பண்ணுறது அப்படின்றது நம்மக்கிட்ட இல்லை. அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறைய விஷயத்தில் இருக்குது. இந்த வேப்ப மரத்தில் மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி இருக்குது. அதோட வெளிப்பாடு தான் நமக்கு அந்த பேட்டன்ட் கிடைக்காம போனது. இப்போ அந்த மாதிரி ஒரு சமயத்தில் நமக்கு நிறைய வரலாறுகள் இருந்தாலும் அந்த வரலாறு வந்து உங்களுக்கு வந்து எவிடன்ஸாக நம்ம எங்கேயுமே காமிக்க முடியறதில்ல. அந்த எவிடன்ஸை வந்து இப்போ உங்களுக்கு கல்வெட்டுகளில் என்ன இருக்குது அப்படின்றத, கள்ளருடைய கல்வெட்டு அப்படின்ற அந்த ஆஸ்பெக்டில் நம்ம சகோதரர் சோழபாண்டியன் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய எழுத்தாக இருந்தாலும் அந்த எழுத்தை வெளிக்கொண்டு வர்றது அப்படின்றது, ஒரு புத்தகத்தை வெளிக்கொண்டு வர்றது ஒரு பதிப்பகத்தோட வேலை. அந்த பதிப்பகம் இல்லைன்னா எவ்வளோ பெரிய ஆளும் வெளியில் வர முடியாது. அந்த பதிப்பகத்தாருக்கு வந்து நாம் ரொம்ப நன்றி சொல்லிக்கிடுவோம். நிறைய விஷயங்கள் வந்துட்டு அந்த இப்போ சொன்னது மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் தேவை. அந்த பிளாட்ஃபார்ம் இல்லாமல் தான் நிறைய பேர் வெளியே வர முடியாமல் இருக்கிறாங்க. அதை நிறைவு செஞ்ச தென்புலம் பதிப்பகத்தாருக்கு மிக்க நன்றி. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஐயா பேசும்போது சொன்னாங்க, நம்முடைய வரலாறுகளில் நிறைய திரிபுகள் இருக்குது அப்படின்ற மாதிரி. இப்போ ஜான்சி ராணியை கொண்டு வந்த அந்த வரலாற்று ஆசிரியர்கள் வேலு நாச்சியார் ஓகே, ஜான்சி ராணியை வந்து நம்ம இந்தியா முழுக்க கொண்டு வந்த அந்த வரலாற்று ஆசிரியர்கள் வந்து அதற்கு முன்னதாகவே வெள்ளையர்களை எதிர்த்த வேலு நாச்சியாரை கொண்டு வரல. இதற்கு காரணம் என்ன? நம்ம கையில் வந்து அதற்கு தேவையான ஊடகங்கள் இல்லை. இன்றைக்கி ஊடகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆண்ட பரம்பரைகள், இப்போ அவங்க சார் இவங்க சொல்லலாம், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லும்போது ரஞ்சித்து, மாரிராஜ் இவங்கெல்லாம் வந்து நிறைய கமெண்ட் எல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. நான் நிறைய ஐயாவோட இதெல்லாம் வலைதளங்களில் Facebookல பார்க்கும் பொழுது யார் எடுத்துக்கிட்டாலும் அவங்களோட இதில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஆதாரத்தோடு பேசுகிறது மாதிரியே மாற்று சமூகத்தினர் வந்து கொண்டு வருவாங்க. நம்மளதில் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா நல்லா பட்டை அடிச்சிருப்பாங்க, ஒரு அருவாவோ கத்தியோ கையில் வச்சுருக்கிறது மாதிரி, அந்த தான் ஆண்ட பரம்பரை, ஏதாவது சின்ன சின்ன விஷயம் தேவண்டா அப்படின்னு 2-3 டைலாக்கோடையே அந்த இது முடிஞ்சிடும். ஆனால் அதெல்லாம் நீங்கள் வந்து வெளியே உங்களுக்கு ஒரு டிஜிட்டல் பேனர் வைக்கிறதுக்கோ உங்கள் வீட்டில் போட்டோ வைக்கிறதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பொது வெளிக்கு வரும்பொழுது நீங்கள் ஆதாரத்தோடு பேச கற்றுக்கணும். இப்போ அதற்கு முன்னாடி வந்து ஐயா பேசும்போது சொன்னாங்க, பரமன் சார் நினைக்கிறேன், உசிலம்பட்டியில் வந்து IAS Udhayachandran வந்து கேட்கும் பொழுது யாருமே பேசுகிறதுக்கு முன் வரல. அந்த மாதிரி விஷயங்கள் இருந்துச்சுன்னா உங்கள் சைடில் உள்ள ஆதாரத்தை அரசு எப்படி தெரிஞ்சுக்கிறோம்? நாங்கள் ஒவ்வொரு வருஷமும், நான் வந்து தேனி மாவட்டம் ஐயம்பட்டியை சேர்ந்தவன், ஒவ்வொரு வருஷமும் ஜல்லிக்கட்டு நடத்துகிறோம். இந்த ஜல்லிக்கட்டு நடத்தும் பொழுது கொஞ்ச நாள் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி என்ன கொண்டு வந்துட்டாங்க, எல்லாமே ஆன்லைனில் தான் பண்ணணும் அப்படின்றாங்க. இந்த ஆன்லைன் பண்ணுறதுனால எங்களுக்கு ஏகப்பட்ட சட்டச்சிக்கல் வருது. எப்படின்னா ஒரு விழாவை நடத்துறதுக்கு, ஒரு ஜல்லிக்கட்டு நடத்துறதுக்கு 50 லட்சம் செலவு பண்ணுறோம். எங்கள் கிராமத்தில் ஒரு 650 தலைக்கட்டு இருக்குது, 50 லட்சம் செலவு பண்ணுறோம். இந்த 50 லட்சத்துக்கு நாங்கள் என்ன பண்ணுறோம், நம்ம ஊரில் வரி போடுறோம், ஒரு தலைக்கட்டுக்கு இவ்வளவு வரி. இது போக முக்கியமான நண்பர்கள் நம்ம வெளியூர் மாவட்டம் வெளி மாவட்டத்தில் இருப்பாங்க, அவங்ககிட்ட எல்லாம் நன்கொடையாக வாங்கி அந்த ஜல்லிக்கட்டை நடத்துகிறோம். ஆனால் ஆன்லைன் போடும் பொழுது எங்களுக்கு எந்த விதமான ஒரு உதவிகளும் கிடைக்கிறதில்ல. இதை பேசுகிறதுக்கு கிராமத்தில் கூட்டம் போடுறோம், யாருமே முன் வரல. அப்போ நேரடியாக நாங்கள் அப்போ இருக்கிற கலெக்டர்கிட்ட போய் நேராக பேசுகிறோம். பேசும்பொழுது மட்டும்தான் அப்பயுமே எங்களுக்கு என்னென்னா சட்டத்தில் எங்களுக்கு இடம் இல்லை. ஒரு 350 டோக்கன் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க, கிராம சார்பாக எடுத்துக்கிட்டு நீங்கள் பண்ணிக்கோங்க அப்படின்றாங்க. என்னென்னா பொது வெளியில் வந்து நம்ம ஆதாரத்தோடு பேசுகிறதுக்கு நம்ம ஆட்கள் தயாராக இல்லை. அந்த விஷயத்தை வெளிக்கொண்டு வர்றதுக்கு இந்த மாதிரியான ஒரு எழுத்தாளர் வேணும். நிறைய நீங்களும் படிப்பு மட்டும்தான் வந்து உங்களை அறிவுபூர்வமாக வெளியில் கொண்டு வந்து சிந்திக்க வைக்கும். அந்த படிப்பை படிச்சுட்டு ஐயா சொன்னது மாதிரி நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா வெளி உலகத்துக்கு தெரியாது. உங்கள் கருத்து என்ன அப்படின்றத நீங்கள் வெளிப்படையாக பேசவும் செய்யணும். ஒரு எழுத்து அச்சு வடிவத்தில் நீங்கள் எழுத்து வடிவத்தில் வெளியில் கொண்டு வந்தீங்கன்னா தான் அது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு இந்த சமூகத்துக்கு தேவையானது வந்துட்டு இந்த மாதிரியான கருத்துக்களை வெளியில் சொல்கிறதுக்கு தேவையான ஆட்கள், அந்த ஆட்கள் பற்றாக்குறையில் நிச்சயமாக இன்றைக்கி நம்ம சமூகம் இருக்குன்றதை நான் சொல்லுவேன்.
அதற்கடுத்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லும்போது சொன்னாங்க ஆணவ படுகொலைகள் அப்படின்றது. சில விஷயங்கள் ஐயா அவங்க பேசும்போது கூட இடதுசாரி சிந்தனையோடு பேசுகிறேன்னுலாம் சில சொன்னாங்க. நம்முடைய குலதெய்வ வழிபாடவே ஒழிக்கணும் அப்படின்றது தான் இன்றைக்கி இருக்கிற அரசியல்வாதிகளோட எண்ணம். நிறையா விஷயங்கள் வந்து அந்த மாதிரி தான் போயிட்டே இருக்குது. உங்களை வந்து எல்லாத்தையும் ஒரு நிலையில் கொண்டு வரணும், ஒரே இடத்துக்கு கொண்டு வரணும் அப்படின் போது ஒவ்வொரு விஷயமா உங்கள்கிட்ட இருந்து உங்களுடைய ஆதாரத்தை பிடுங்கிறதுக்கு உண்டான வழியை பண்ணுறாங்க. அதை இப்போ அவர் சார் தெரியும், பயோடைவர்சிட்டின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு தனித்துவம் இருக்குது. அந்த தனித்துவம் அதே மாதிரி தான் நம்முடைய சமூகத்தில் ஒவ்வொரு சமூகத்திற்கும் ஒரு தனித்துவம் இருக்குது. அந்த தனித்துவத்தை களையிறதுக்கு தான் சாதியற்ற சமூகம் அப்படின்றது மாதிரி கொண்டு வராங்க. அப்படி கொண்டு வரும்போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் யாருன்றதே எனக்கு தெரியாமல் போயிடும். நிறையா பேரை கேட்கும் பொழுது நான் இந்த ஊரை சேர்ந்தவன் அப்படின்வாங்க. ஏப்பா வேறு ஏதாவது தெரியுமா, உங்கள் குலசாமி என்ன, இல்லை வேறு ஏதாவது? இல்லைங்க எனக்கு தெரியல, எங்கள் அப்பா அவங்க இருந்தாங்க, நான் அப்போ அங்கே இருந்தேன், அவர் தான் கோயிலுக்கெல்லாம் கூப்பிட்டு போயிட்டு இருந்தார், இப்போ அவர் இல்லை, எனக்கு அதை பற்றி தெரியல அப்படின்றாங்க. உங்களுக்கு என்ன இருந்துச்சோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் மறக்கடிக்கப்படக்கூடிய விஷயங்கள் தான் இன்றைக்கி இந்த அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து நான் யார் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் அடுத்த லெவலுக்கு உங்களால் கொண்டு போக முடியும். நம்ம ஊர் சந்திக்கக்கூடிய இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா பிசிஆர் விஷயம். இந்த பிசிஆர் கேஸ்னால் ஒரு இப்போ கொஞ்சம் வேறு சமூகத்தை பல அந்த இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் சக்கிலியர் சமூகம் அவங்க தான் இருக்கிறாங்க. நாம் ஒரு சின்ன விஷயத்தை என்னான்னு கேட்டாலே வந்து என்னை வந்து இந்த மாதிரி பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி உடனடியாக கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. அதோடு நிப்பாட்டுறதில்ல. ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் என்ன சொல்லுவாங்க, சரிங்கய்யா நாங்கள் உங்கள் ஊர் தலைவர்களை கூப்பிட்டு பேசிக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா உடனடியாக டிஎஸ்பிக்கு ஒரு ஃபோனு, சார் இந்த மாதிரி. அவங்க ஃபோன் போட மாட்டான், அவங்க சங்கத்தில் உள்ள ஆட்கள் உடனடியாக வருவாங்க. வந்து இந்த மாதிரி என்னங்க ஐயம்பட்டியில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, எதுவும் எடுக்கலை லோக்கல் ஸ்டேஷனில், நீங்கள் என்னென்னு கேளுங்கன்னு. டிஎஸ்பி என்ன பண்ணுறாரு, உடனே லோக்கல் இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் பண்ணி என்னங்க ஆச்சு அது அப்படின்னு கேட்குறாரு. இல்லைங்கய்யா நாங்கள் பேசிட்டோம், அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லையா லைட்டாக. யோ நீ அதை முடிவு பண்ணாதையா, கோர்ட்டு முடிவு பண்ணும், நீ எதுக்கு அதெல்லாம் சொல்கிற, எஃப்ஐஆர் போடியா அப்படின்றாரு. எஃப்ஐஆர் போட்டு ஒரு 3 வருஷமாக வந்து ஒரு ஊர் வந்து இந்த கேஸில் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான சட்டப்பூர்வமான விஷயங்களை செய்யக்கூடிய ஆட்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஒரு நம்ம சங்கத்தை சார்ந்தவங்க இல்லை நம்ம சாதி அமைப்பை சார்ந்தவங்களை பார்க்கும்பொழுது ஒரு நாள் 2 நாளைக்குனா ரொம்ப ஈஸியாக வருவாங்க. அதுக்கு அடுத்து வரும்பொழுது இல்லையா எங்களுக்குமே அங்கிட்டு இங்கிட்டு நான் வெளியில் இருக்கிறேன் அப்படி இப்படின்னு தகவல் சொல்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் ஓவர்டேக் பண்ணி வரணும் அப்படின்னா நம்ம சமூகத்தில் இதே மாதிரியான ஒரு எழுத்தாளர்கள் உருவாகணும், ஒரு பதிப்பகம் உருவாகணும். நம்ம விஷயத்தை எழுதக்கூடிய அளவுக்கு ஒரு ஆட்கள் வந்து வெளியில் வந்தால் தான் இந்த சமூகம் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்கள் ஒரு படம் பார்த்தீங்களா என்னென்னு தெரியல, 999 அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு. அது வந்து முல்லை பெரியாறு பற்றிய பிரச்சனை. ஒரு மலையாளி அந்த டேம் வந்து 999 வருஷத்துக்கு அக்ரிமெண்ட் இருக்குது, அந்த டேம் நல்லா இருக்குன்னு சொல்லி இப்போ கூட வந்து ஆதாரபூர்வமாக நிரூபிச்சுட்டு போகிறாங்க.
ஆனால் இப்போயும் கேரளாவில் உள்ள மிஷினரிகள் வந்துட்டு அந்த டேம் வந்து பலவீனமாக இருக்குது, அதுக்கு மாற்று ஏற்பாடு ஒன்று பண்ணணும், அப்படி செஞ்சால் தான் இந்த மக்கள் வந்து கேரளா மக்கள் பாதுகாக்கப்படுவாங்க அப்படின்றாங்க. அந்த படத்தில் அந்த டேம் வந்து ரொம்ப பழுதடைஞ்சு போச்சு, கேரளாவில் இந்த மாநிலங்கள் எல்லாம் மாவட்டங்கள் எல்லாம் வந்து அழியக்கூடிய தருவாயில் இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப எளிமையாக சொல்லிட்டு போகிறான். எல்லாருக்கும் ஒரு பயம் கொடுத்துறான் கேரளாக்குள்ளே. அதனால் கேரளாவில் இருக்க மக்கள் என்ன நினைக்கிறாங்க, இந்த டேம்னால நமக்கு பெரிய பாதிப்பு வந்துருமோ அப்படின்றான். அப்போ ஒரு தவறான விஷயத்தை கூட ஒரு அச்சு வடிவில் வெளியே கொண்டு வரும் பொழுது அங்கே உள்ள மக்களுக்கு அது பெரிய பீதியை கிளப்புது. நம்ம மக்கள் அது என்னன்னே படத்தை அது வந்து மீடியா. ஹலோ, கேட்குது கேட்குது. திரைப்படமாக அப்புறம் தமிழ்நாடு அரசு தடை பண்ணிடுச்சு, அந்த மாதிரி படமாக ரிலீஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னப்போ மறுபடியும் ஓடிடியில் ஏதோ வந்துச்சுன்னு நினைக்கிறேன். வந்துட்டு மிகப்பெரிய அளவில் இன்றைக்குமே கேரளாவில் நீங்கள் போனீங்கன்னா ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு மலையாளிகிட்ட பேசி பாருங்கள், முல்லை பெரியார் டேமு பொட்டும் உடஞ்சிருமா, அவ்வளோ மோசமாக இருக்குது, சுண்ணாம்பு கல்லில் கட்டுனா அந்த டேம் எப்படி நிற்கும் அப்படின்னா. ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்முடைய மத்திய அமைச்சகத்திலேருந்து வந்து பார்த்துட்டு டேம் நல்லா இருக்குன்றாங்க. மக்களுக்கு தவறான விஷயத்தை ஒரு மீடியா மூலமாகவோ ஒரு எழுத்து மூலமாகவோ கொண்டு போகிறப்ப ரொம்ப ஈஸியாக போய் ரீச் ஆயிரும். அதை தடுத்து பேசுகிறதுக்கு நம்மக்கிட்ட ஆள் வேணும். இல்லைங்க, அந்த விஷயம் அப்படி கட்டப்படலை, அந்த விஷயம் மிக ஸ்ட்ராங்கான விஷயத்தினால தான் கட்டப்பட்டிருக்கு, டேம் வந்து இந்த இன்ஜினியர்ஸ்லாம் வந்து பார்த்துருக்குறாங்க, நல்லா இருக்குது அப்படின்னு கோர்ட்டில் கொண்டு போய் வாதாடுறதுக்கு அந்த ஆதாரங்களை கொடுக்கறதுக்கு நம்மக்கிட்ட ஆள் இல்லை. இப்போ வர்ற இளைய தலைமுறைகளாவது அந்த விஷயங்களெல்லாம் படிங்க, இந்த தென்புலகம் பதிப்பகத்தை பயன்படுத்துங்க, உங்களுக்கு மனசில் உள்ள கருத்துக்களை வெளியில் சொல்லுங்கள். எல்லாரும் வந்து ஏதேதோ எண்ணங்கள் இருக்கும் உங்களுக்கு. இன்றைக்கி எல்லாருக்குமே ஒரு திரைப்படம் ப்ளஸ் இன்னொன்று சொல்லக்கூடாது, எல்லாம் மது அப்படின்றதெல்லாம் ரொம்ப ஈஸியாக கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதெல்லாம் உண்மையாக இல்லை. நம்முடைய தலைவர்கள் எல்லாரையும் பார்த்தீங்கன்னா ஆத்ம சுத்தி அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. ஒவ்வொருத்தவங்களும் நம்மளதில் பார்த்தீங்க பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம், இப்போ முத்துராமலிங்க Thevar எடுத்துக்கங்க, ராஜராஜ சோழன், யாராக இருந்தாலும் அவங்க வந்து அவங்களுடைய ஆத்ம சுத்தி, உடல் சுத்தி, ஆத்ம சுத்தி, இது ரெண்டும் நல்லா தெளிவாக இருந்தால் தான் ஒரு மனுஷன் வந்து எந்த இடத்துலையும் அவனுடைய உடம்பு வைப்ரேஷன் கூட கரெக்டாக கிடைக்கும். அதற்கு வந்து நீங்கள் எல்லாம் முயற்சி பண்ணுங்கள். இந்த புத்தக வெளியீட்டாவில் என்னை அழைத்தமைக்கு மிக்க நன்றி திரு சோழபாண்டியன் நண்பருக்கு, இந்த பதிப்பகத்தாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய எல்லாரும் நம்முடைய எந்த மாதிரியான உதவிகள் பதிப்பகத்துக்கு செய்ய முடியுமோ அந்த விஷயத்தை அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்றத என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாக சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.